என்ன இப்படி நிக்கிற? என்ன குளிக்க வேணாம்? அதுக்கு இங்கெல்லாம் இப்படிதான் குளிக்கணும்.
இடுப்பு கொண்ட புசி சிரிப்பு விண்டோ ஏசி
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ?
ரீல்ஸ் பண்ண நல்லா குட்டியாக ஒரு டவுசர் மட்டும் போட்டு வந்துருதுப்பா. மற்றபடி டான்ஸ் ஆடுற பேரில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கு. உண்மையாகவே அந்த சாங்குக்கு இந்த மாதிரி தான் டான்ஸ் ஆடுவாங்களா? இல்லட்டா நான் அந்த சாங்கை மட்டும் மியூட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இந்த பொண்ணு எந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுதுன்னு நீங்களே கண்டுபிடிக்க பார்ப்போம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
தயவு செஞ்சு சார், இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க sir, please sir.
Please sir, போடுங்க சார்.
ரெடி 1.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
என்ன சேச்சி?
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
புது புது ரீல்ஸாக ட்ரெண்டிங் ஆகும்போது அதில் ஏதாட்டும் ஒரு ரீல்ஸில் ஏதாட்டும் ஒரு பொண்ணு வந்து நல்லா பண்ணி ட்ரெண்டிங் ஆவாங்க. அதே மாதிரி இந்த பாட்டுக்கு எந்த பொண்ணு தான் ட்ரெண்டிங் ஆகுதுன்னு கொஞ்சம் காத்திருந்தே பார்ப்போம்.
காத்திருப்போம்.
அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
உன்ன மாதிரி பால் குடிக்கிற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத. உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறான்.
ஜிம்படிடா ஜிம்படி, ஆம்ஸ் பாத்தியா?
தம்பி பெரிய இன்ஜினியர்.
நீதான் தாய் மாமனா?
அண்ணி கடுப்படி விடுங்க. இப்ப நீ எதுக்கு அவள அண்ணின்னு? நீங்க தானே கட்டிக்க போறீங்க, அப்ப அண்ணி தானே? நான் ஏன் கட்டிக்கிறேன்?
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு புக்கோட கவரை பார்த்துட்டு அந்த புக்கை முடிவு பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒரு பொண்ணோட மூஞ்சை பார்த்துட்டு அந்த பொண்ணு அப்பாவையான பொண்ணுன்னு முடிவு பண்ணிடவே கூடாதுப்பா. மூஞ்சி தான்ப்பா பாய் மாதிரி இருக்குது, ஆனால் பாடிலாம் Brock Lesnar மாதிரி வச்சுருக்குப்பா.
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
விடும் பார்வையும் மாசுடா.
வர்கீஸ், அதாலே வர்கீஸ், அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ், அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ், அதான் வர்கீஸ்.
நீ ஆடுற ஸ்டைலும் மாசுடா.
என்ன அடிச்சு புடிச்சாலும் மாசுடா.
ரொம்ப சின்ன பிள்ளை இருக்கு.
கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எது பண்ணாலும் மாசாக தான் தெரியும். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் எது பண்ணாலும் அது மாசாவே தெரியாது, லூஸாக தெரியும். மாஸ் வந்து லூஸாக மாறிடும். அதனால் எது பண்ணாலும் டேய் லூசி அது எதுக்குடா பண்ணுற, உன்னை இப்போ யாராவது பண்ண சொன்னாங்களா, டேய் லூசு வேலைக்கு போலையா அப்படின்னு மாறிடும்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
Fogo é tesão ou é amor?
இப்படி மங்களகரமா இருந்துட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா?
ஏய், கடல்ல இருக்குது நண்டு, எலெக்ஷன்ல ஜெயிச்சா போடுவா துண்டு, மணியோ இப்ப 12, இதுக்கு இல்லையா சார் 2, இதுக்கு இல்லையா சார் 2.
இந்த நாய் டான்ஸ் வந்து எக்ஸ்பைரி ஆகி ரொம்ப நாள் ஆகிட்டு இப்போ தான் நம்ம ஆண்டி கண்ணுக்கே தெரியுது. ஆண்டி இந்த நாய் டான்ஸுக்கு அப்புறம் நிறையா ட்ரைனிங் வந்து 2 ட்ரைனிங் ஆகி இப்போ வந்து மூணாவதாக ஒரு ட்ரைனிங்கே வந்துட்டு. ஆனால் நீங்கள் இப்போ தான் இந்த ட்ரைனிங்கே பண்ணுறீங்களா?
வழியில மக்கள் கூட மாலை மடுவு ஆராத்தில எடுத்து வர வைத்தாங்க. அது லேட் ஆகி போச்சு. அதுக்கு வரக்குள்ள போட்டியெல்லாம் முடிச்சு கப்பா கொடுத்துட்டீங்க. இதெல்லாம் எப்படி செய்யற வேலை? நீ ஜெயிச்சு போகும்போது இதெல்லாம் பண்ண வேண்டிய.
Fogo é tesão ou é amor?
அடியே மச்சி விட்டு மயில என் மனசு போடும் மாறாப்பு மேல.
யார் பையன் பவர் ஸ்டார் தம்பி 4 ஸ்டார் மாதிரி இருக்கான்.
ஓ பாசம் எரியுதடி, அதுல என் ஆசை துடிக்குதடி.
நான் சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார எதுக்குடா வரீங்களா?
அடங்கப்பா, ஆய் போயிட்டு ஆய் கழுவுற இடத்துல ஒரு ரீல்ஸு. மற்ற நாட்டிலாம் ஆய் போனால் பேப்பர் கொண்டு போய் படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம நாட்டில் மட்டும் ஆய் போன இடத்துல போய் ரீல்ஸ் பண்ணுறது தான் வேலையாக வச்சுருக்கானுங்க.
ஐயோ சொன்னா புரிஞ்சுக்கங்கனே, நான் நார்மல் பீப்புள் கிடையாது. அப்புறம் என்ன ஏலியனா நீ? இந்த ஏலியனா நீ நடந்து என்ன போற? பறந்து போற நீ.
Fogo é tesão ou é amor?
இவங்களோ இவங்களோ யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரோ ஒருத்தரோட.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாது.
உயிரே போனாலும் சரி ரெண்டு பேர் தான்.
திவ்யா, நதியா ரெண்டுமே.
இந்த குழந்தைய காமெடி பண்ணுவாங்க தெரியுமா? அக்காவும் தங்கச்சி ஒரே மாதிரி இருப்பாங்க. அக்கா நினச்சி தங்கச்சி மேலே புருஷங்காரன் கை வச்சிருவான், அதுக்கப்புறம் மாட்டிக்கிடுவான். அதே மாதிரி இந்த அக்காவோட புருஷங்காரன் வந்து தங்கச்சியை தெரியாமல் அக்கா நினச்சி தொட்டுட்டானா அதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டானா என்ன ஆவான்?
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏ பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
Fogo é tesão ou é amor?
திட்டலாம் மாட்டான், கத்துவான்.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க வாயா. அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
மேடம் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க மேடம், என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க மேடம்.
சார் கத்தாதீங்க சார், பேசுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐயெல்லாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே.
டைலாக் என்னமோ சின்னது தான், ஆனால் வந்து ஆக்டிங்லாம் பயங்கரமாக பண்ணுறாங்க, நல்லா தான் இருக்குது. அதே இடத்துல நம்ம தவளவாயனை நிற்க வச்சா என்ன ஆயிருக்கும்? தவளவாயனை அவங்க இடத்துல இல்லை, விஜய் சேதுபதி இடத்துல நிற்க வச்சிருந்து அந்த டைலாக்கை சொல்ல சொன்னால் என்ன பண்ணியிருப்பான்னா, கத்ரன் பேரில் அவங்க மூஞ்சி ஃபுல்லாக எச்சி துப்பி வச்சிருப்பாங்க.
நாங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டா அவ்வளோ நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
Fogo é tesão ou é amor?
2026ல் என்னோட ஏஜ் 24. 2026ல் என்னோட ஏஜ் 24.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
ஆமாம், உங்கள் ஏஜ் என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்து.
பொதுவாக பொண்ணுங்க யாரும் அவங்க ஏஜை இப்படி பப்ளிக்லாம் சொல்ல மாட்டாங்க. இவ ஓப்பனாகவே சொல்கிறான். அப்படி இருக்கும்போது இவளோட ரியல் ஏஜ் வந்து 24 இருக்க வாய்ப்பே இல்லை. இவளோட ஏஜ் வந்து குறைஞ்சது ஒரு 28, 29 அப்படி தான் இருக்கும்.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
Fogo é tesão ou é amor?
Sir வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
புத்தி கெட்ட சத்தியத்தை விட்டு புட்டு வாங்கோனா
வேற மாதிரி இருக்கிறா இது. கொத்தா கதையாக்குது இது. உங்க அம்மால பைக் ஸ்டண்டிங் பண்ற மாதிரி இல்லையோ, உங்க அம்மால எல்லாம் மாறி இருக்குதுங்க.
முன்னாடி எல்லாம் வீட்டுக்குள்ளே நைட்டி போட்டு டான்ஸ் ஆடிருந்தாங்க. சரி, வீட்டுக்குள்ளே தான் ஆடுறாங்கன்னு மன்னிச்சு விட்டுறலாம். ஆனால் இப்போ பாருங்க, நடு ரோட்டில் வந்து ஒரே பார்க்கணும்னு சொல்லி நைட்டி போட்டு ஆடுது. இப்போ வந்து கமெண்ட்டில் கழுவி தானே ஊற்றுவானுங்க. இதுக்கு முன்னாடி ஒருத்தன் நல்ல கமெண்ட் பண்ணுவானுங்க.
வாய்ப்பில்லை ராஜா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.